இங்க பாரு யாழினி, மரியாதையா நான் சொல்றதை கேட்டுட்டு இந்த காஃபி எடுத்துட்டு என் கூட வா என்று கூறிவிட்டு அப்பொழுதுதான் பார்த்தார் பூ மெத்தையில் கிடப்பதை. நான் பூ வச்சுக்கொன்னு கொடுத்துட்டு போனா அதை வைக்காம இங்க தூக்கி போட்டு வச்சிருக்கியா, எவ்வளவு ஒரு திமிரு உனக்கு என்றவர் டேபிளில் இருந்த ஹேர்பினை எடுத்து அந்த பூவை தலை நிறைய வைத்து விட்டார். பின்பு வலுக்கட்டாயமாக அவளை பிடித்து இழுத்து கொண்டு வெளியில் செல்ல அவளுடைய பார்வை கைலாஷை எரிப்பது போல இருந்தது. அவன் முகத்திலோ ஒரு வெற்றி புன்னகை. அதை பார்த்த யாழினிக்கு உடலெல்லாம் பற்றி கொண்டு எரிவது போலத்தான் இருந்தது. இப்பொழுதே இந்த காப்பி தட்டை அவன் மண்டையில் அடித்து உடைத்து விடலாம் என்னும் அளவுக்கு அவளுக்கு கோபம்தான் வந்தது. அவனையே எரித்து விடுவது போல பார்த்து கொண்டிருந்தவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உள்ளமெல்லாம் படபடப்பாக இருக்க அவள் முகத்தில் எல்லாம் லேசாக வேர்வை துளிகள் பூக்க ஆரம்பித்தது. வந்திருந்த யாரையும் கவனிக்காமல் வாசலையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தால் அர்ஜுன் வந்து விடுவானா என்று கலக்கத்தோடு. அதே நேரம் அவளின் அருகே வந்த அவளது அம்மாவோ, என்ன யாழினி, எதுக்கு இப்படியே நின்னுகிட்டு இருக்க, சட்டுன்னு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் காஃபியை கொடு என்றதும் அவளும் வேறு வழி இல்லாமல் அங்கு இருந்த பெரியவர்கள் அனைவருக்கும் காஃபியை கொடுத்தாள். கடைசியாக அமர்ந்திருந்த ஒருவனிடம் சென்று காஃபியை கொடுப்பதற்கு முன்பு அவனை நிமிர்ந்து கூட பார்க்காமல் அமைதியாக நின்று கொண்டிருக்க அவளின் அம்மாவோ, இங்க பாரு, அவர்தான் மாப்பிள, கொஞ்சமாச்சும் நிமிர்ந்து பாரு, அவரும் உன்னோட முகத்தை பார்க்கணும்ல, காஃபிய கையில வச்சுட்டு எவ்வளவு நேரத்துக்கு கொடுக்காம இருப்ப, மாப்பிள்ளை தம்பியை நிமிர்ந்து பார்த்துட்டு காஃபியை கொடு என்று மிரட்ட, ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத யாழினி அப்படியே அமைதியாகவே நின்று கொண்டிருந்தாள். அதே நேரம் கைலாஷோ, என்ன யாழினி, மாப்பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் காஃபியை கொடுங்க, வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி உபசரிக்கணும்ன்ற ஒரு பேசிக் மேனஸ் கூடவா உங்களுக்கு தெரியாது என்று அவன் கூறியதும் திரும்பி அவனை மீண்டும் எரிப்பது போல ஒரு பார்வையை பார்த்து வைத்தாள். இதுவரைக்கும் அனைவருக்கும் காஃபியை கொடுத்தவளுக்கு தன் எதிரில் இருப்பவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதே மனமெல்லாம் ரணமானது. அது மட்டும் இல்லாமல் அவனின் ஊசி துளைக்கும் பார்வை தன் உடலை மேய்வதை அவள் உடல் எல்லாம் பற்றி கொண்டு வந்தது. இதையெல்லாம் நினைத்து பார்த்தவளுக்கு கண்கள் எல்லாம் கலங்கி போக, அர்ஜுன் சார் வந்துட்டார்னா எவ்வளோ நல்லா இருக்கும், என்ன இவ்வளோ நேரம் இவன் முன்னாடி நிக்க வச்சுட்டாரு இல்ல என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே கண்கள் கலங்க அந்த காஃபி கப்பை மாப்பிள்ளையின் முன்னால் சென்று நீட்டவும் அந்த மாப்பிள்ளை அவளை பார்வையாலே விழுங்கிக் கொண்டு அந்த கப்பில் கை வைக்க அதற்கு முன் அந்த கப்பை அர்ஜுன் கையில் எடுத்திருந்தான். யாரது என்று அனைவரும் திரும்பி பார்க்க யாழினியும் அப்பொழுதுதான் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். கண்களில் கண்ணீரோடு. அவளது கண்ணீரை பார்த்தவனுக்கு அங்கு அமர்ந்திருக்கும் அனைவரையும் கொன்று புதைக்க வேண்டும் என்ற வெறி வந்தது.
அதுவும் இல்லாமல் அந்த கைலாஷை இப்படியே ஓட ஓட சுட்டுக் கொள்ள வேண்டும் என்ற ஆத்திரமும் வந்தது. அந்த மாப்பிள்ளையை மேலிருந்து கீழ்வரை ஒரு முறை நேராக பார்த்தவன் நேராக கைலாஷின் அருகே இருந்த சோஃபாவில் சென்று அமர்ந்து கொண்டான். அவனை அங்கே பார்த்ததற்கு பிறகுதான் யாழினிக்கு போன உயிரே மீண்டும் திரும்பி வந்தது போல இருந்தது. அதற்கு பிறகு அவளுடைய பார்வை வேறு யாரின் மேலும் செல்லவில்லை. தன்னுடைய பார்வை மொத்தத்தையும் அர்ஜுன் கண்களை நோக்கியே பார்த்து கொண்டிருந்தாள். அவனும் அவளையே பார்த்து கொண்டு அந்த காஃபியை பருகுவது அவளையே அள்ளி பருகுவது போல பெண் அவளுக்கு தோன்றியது. அந்த கூச்சத்தில் தன் உடல் முகம் எல்லாம் மொத்தமாக சிவந்து போக வெட்கத்தில் அவளுக்கு என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. அதே நேரம் அங்கிருந்தவர்கள், என்னம்மா இங்க என்ன நடக்குது? மாப்பிள்ளைக்கு காஃபி கொடுத்தா அதை வேற யாரோ எடுத்துட்டு போய் குடிக்கிறாங்க. உங்க பொண்ணும் அந்த பையனை பார்த்து சிரிக்குது. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கூட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா என்று கேட்கவும் உடனே கமலாவோ, யாழினி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? நீ தான் வர சொன்னியா? ஓ, அதுக்கு தான் அன்னைக்கு கோயிலுக்கு போனியா? அம்மா என்ன பேசுறீங்க? இந்த விஷயமே இன்னைக்கு காலையில நீங்க சொல்லித்தானே எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி நான் அவர்கிட்ட சொல்லி வர சொல்லியிருப்பேன்? இங்க பாரு யாழினி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னை அப்புறமா பேசிக்கிறேன், முதல்ல எட்ட போ என்று அவள் கையை பிடித்து தள்ள அதில் தடுமாறியவள் அங்கிருந்த கதவை பிடித்து கொண்டு நிற்பதை பார்த்த அர்ஜுனுக்கு இப்பொழுதே அவளின் அம்மாவை போட்டு தள்ள வேண்டும் என்ற ஆத்திரம் வந்தது. அதே நேரம் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கைலாஷுக்கு முகம் முழுவதும் எரிச்சலானது. அர்ஜுனையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தவனை திரும்பி பார்த்த அர்ஜுன், எதுக்குடா இப்படி என்னையவே குறுக்குறுன்னு பாக்குற? ஒரு ஆம்பளைய இன்னொரு ஆம்பளை இப்படி சைட் அடிச்சா பாக்குறவங்க உன்னை பார்த்து கேவலமா பேச மாட்டாங்க. அதுவும் இல்லாம எனக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்ல. உன் பக்கத்துல உக்காரதுக்கே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு என்றவன் எழுந்து சென்று அந்த மாப்பிள்ளையின் அருகே நின்று, டேய் எழுந்துரு. என்ன சார் எதுக்கு தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்றீங்க? இன்னைக்கு நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது என்னை எதுக்கு எழுந்திருக்க சொல்றீங்க? ஒரு நிமிஷம் எழுந்திருடா என்றதும் அவன் எழுந்திருக்க மாட்டேன் என்று கூற ஓங்கி பொளிர் என்று அவன் கன்னத்தில் அறைந்ததும் பதறிக்கொண்டு எழுந்தவன் ஒரு ஓரமாக சென்று நின்று கொண்டான். அவன் அந்த சோஃபாவில் அமர்ந்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டு மிச்சமிருந்த காஃபியை குடிக்க அதையெல்லாம் மிகவும் ரசனையோடு பார்த்து கொண்டு சிரித்த முகமாக நின்று கொண்டிருந்தாள் யாழினி. அப்பொழுது கைலாஷ் கமலாவை பார்த்து, ஏங்க என்ன நடக்குது? நீங்க தானே உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொன்னீங்க. நீங்க அவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்டதுனாலதான் இந்த மாப்பிள்ளைய நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். உங்க பொண்ணை பத்தின எல்லா விஷயமும் தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனை இப்படித்தான் வீட்டுக்குள்ள கூட்டி வச்சு அசிங்கப்படுத்துவீங்களா?
என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க? நான் தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி உங்ககிட்ட மாப்பிள்ளை கேட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ண போறேன்? இவர் எதுக்கு வந்திருக்காருன்னே தெரியல. அது மட்டும் இல்லாம இவருக்கு இந்த விஷயமெல்லாம் எப்படி தெரியுது? யார் சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. என்ன பேசுறீங்க? உங்க பொண்ணு சொல்லாம அவனுக்கு எப்படி தெரியும் என்றதும் அந்த காஃபி கோப்பை கைலாஷின் முகத்தருகே வந்து கீழே விழவும் அதில் பதறிவிட்டான். இன்னொரு வாட்டி என்ன அவன் இவன் சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் வாயை உடைச்சிடுவேண்டா பொறுக்கி ராஸ்கல் என்றவன் வேகமாக எழுந்து நின்று அங்கிருந்தவர்களை பார்த்து, இன்னும் எதுக்கு இங்க வேஸ்டா உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்க உங்களுக்கு பொண்ணு எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் தயவு செஞ்சு கிளம்புங்க. என்ன தம்பி, யாரு நீங்க? எதுக்கு விசேஷம் நடக்கும்போது இப்படி வந்து பிரச்சனை பண்றீங்க? எங்க வீட்டு பையனுக்கு தான் இந்த வீட்டு பொண்ணை கேட்டு வந்திருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் பேசி சம்மந்தம் பண்ணிக்கிறோம். கடைசியில நீங்க எதுக்கு வந்து குட்டையை குழப்புறீங்க? எது குட்டையை குழப்புறனா? இங்க பாருங்க, உங்க பையனுக்கும் இந்த யாழினிக்கும் கல்யாணம் நடக்கும்னு கனவுல கூட நினைக்காதீங்க. என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? வேற எப்படி பேசுவாங்க? யாழினி ஏன் பொண்டாட்டி, அவளை எப்படி உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க என்றதும் அதிர்ச்சியில் எழுந்த பெற்றோர்கள் அவர்களது மகனை பார்த்து, டேய் இந்த தம்பி என்னடா சொல்றாரு? இன்னொருத்தர் பொண்டாட்டிவா பொண்ணு பார்க்க எங்களை கூட்டிட்டு வந்த? அம்மா, அவர் பொய் சொல்றாரு. இன்னும் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகல. கல்யாணம் ஆகலன்னா என்ன? அதான் நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்ல, கூடிய சீக்கிரமே கல்யாணமும் பண்ணிக்க போறோம். அப்படி இருக்கும் பொழுது நீ எதுக்குடா இங்க வந்த என்றதும் அவன் கைலாஷை பார்க்க உடனே கைலாஷோ, இங்க பாருங்க கமலா, நீங்க என்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறதுனால தான் என்கிட்ட வேலை செய்யறதுல ஒரு நல்ல பையனவே உங்களுக்கு மாப்பிள்ளையா கூட்டிட்டு வந்து நிறுத்தியிருக்கேன். உங்க பொண்ணோட வண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சும் அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நிக்கிறான்னா என் மேல உள்ள மரியாதையினாலதான். இல்லனா இவளோட பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேற எவனாவது உங்க பொண்ணை வந்து கட்டிக்குவானா? அப்படி இருக்கும்போது இங்க தேவையில்லாம எங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்காதீங்க. முதல்ல இந்த அர்ஜுனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. அவன் இங்க இருந்து போனாதான் மேற்கொண்டு நம்ம ஏதாவது பேச முடியும். ஐயோ சார், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. நீங்க கோவப்படாதீங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு இங்க வந்து இப்படி ஏழரை கூட்டுறீங்க? என் பொண்ணு வாழ்க்கையில இப்பதான் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, அது உங்களுக்கு பிடிக்கலையா என்று கத்த, இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. இருந்தாலும் என் பொண்டாட்டியோட அம்மா ஆயிட்டீங்களேன்னு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, திரும்பி திரும்பி அவளை உங்க பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லாதீங்க. எனக்கு ரொம்ப கடுப்பாகுது. ஏதோ தாலி கட்டி உரிமையா கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க. ஆமா, உண்மையே சொல்லணும்னா அவளுக்கு நான் தாலி கட்டி உரிமையா பொண்டாட்டியாக தான் ஆக்க போறேன். அதுக்குள்ள நீங்க தான் அவசரப்பட்டு கண்ட கண்ட நாய் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எவன் எவனையும் வீட்டுக்குள்ள வந்து உட்கார வச்சு என் பொண்டாட்டிய காட்சி பொருளா ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. இது இன்னொரு வாட்டி நடந்துச்சுன்னா இந்த அர்ஜுனோட இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க வேண்டியது வரும் என்றவன் எழுந்து மீண்டும் அனைவரையும் தீயை போல முறைக்க அமர்ந்திருந்த ஒட்டுமொத்த பேரும் பதட்டத்தில் இருந்து ஓடிவிட்டனர். அதில் மாப்பிள்ளை பையனும் அடக்கம். எல்லாரும் ஓடுவதை பார்த்த அர்ஜுனுக்கு சிரிப்புதான் வந்தது. பின்பு கைலாஷை திரும்பி பார்த்து, அப்புறம் இன்னும் நீ மட்டும் எதுக்குடா இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க? ஓ, தலைவாழை இலை போட்டு விருந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா? அது வீட்டு மாப்பிள்ளைக்கு தானே செய்வாங்க, உனக்கு ஏண்டா செய்ய போறாங்க? இன்னமும் இங்கேயே உட்காந்து அசிங்கப்படாம ஒழுங்கு மரியாதை எழுந்திருச்சு வெளியே போயிடு. இல்ல என்னுடைய காட்ஸை கூப்பிட்டு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி ஆயிடும். அப்புறம் அதையும் போட்டோவாவும் வீடியோவாவும் எடுத்து பிரஸுக்கும் கொடுத்துருவேன். பரவாயில்லையா? அர்ஜுன், நீ தேவையில்லாம என் வழியில குறுக்க வர. அச்சச்சோ, தப்பா சொல்றடா கண்ணா. உன் வழியில நான் குறுக்க வரல, என் வழியில தான் நீ சும்மா சும்மா குறுக்க வந்துகிட்டு இருக்க என்றதும் அவன் கமலாவை பார்த்து, இங்க பாருங்க, நான் தான் இவனை பத்தி சொல்லியிருக்கேன்ல, ஆல்ரெடி மீராவை லவ் பண்ணி வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டான்னு. ஏதோ எனக்கு இருக்க நல்ல மனசுக்கு அவளை கூட்டிட்டு போய் கூட வச்சு பத்திரமா பாத்துக்கிறேன். இதே ஒரு நிலைமை நாளைக்கு உங்க பொண்ணுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? அப்போ என்ன மாதிரி இன்னொருத்தவன் வந்து உங்க பொண்ணுக்கு உதவி செய்வானா? கிடையவே கிடையாது. வாழா வெட்டியா வந்து உங்க வீட்டுலதான் காலம் முழுக்க கிடப்பா. அப்படிப்பட்ட இவனுக்கா இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஐயோ சார், எனக்கும் இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. அந்த ஒரு பயத்தினாலதான் நானும் இந்த கல்யாணம் வேண்டாம்னு தலைப்பாட அடிச்சுக்கிறேன். ஆனா இந்த யாழினி எங்க கேக்குறா என்றவர் கோபத்தில் அவளை பட்டு பட்டென்று இரண்டு அடி வைக்கவும், ஹேய் என்று கர்ச்சனையான குரல் கேட்டு அவனின் குரலில் பயந்து ஓரமாக ஒதுங்கியவர் அவனை முறைத்து பார்த்து கொண்டிருக்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் தான் ஏன் முன்னாடி என் பொண்டாட்டி அடிப்பீங்க? இன்னும் ஒரு அடி அவ மேல விழுந்தா கூட இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவேன். இப்படி ஒரு ஆள் இந்த உலகத்துல இத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கன்றதே வெளியே தெரியாத அளவுக்கு மண்ணோட மண்ணா போயிடுவீங்க. ஜாக்கிரதை இப்போ உங்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுறதுக்கு கூட காரணம் அங்க நின்னு அழுதுகிட்டு இருக்காளே அவளுக்காக மட்டும்தான். ஏன்னா அவ உங்க மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையானது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். டேய் கைலாஷ், இப்போ நீ வெளியில போறியா இல்ல கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளணுமா என்றதும் யாழினியையும் அவள் அம்மாவையும் முறைத்துவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான். பிறகு மீண்டும் அந்த சோஃபாவில் அமர்ந்தவன் தன் இரண்டு கைகளையும் பின்னால் சாய்த்து வைத்துக் கொண்டு கால் மேல் கால் போட்டு அமர்ந்து, யாழினி பாஸ் இங்க வா என்றதும் குழந்தை போல அவன் அருகே சென்று நிற்க அவள் கையை பிடித்து இழுத்தான். இழுத்த வேகத்தில் அவன் அருகே சென்று நெருக்கமாக அமர்ந்து கொண்டாள். அவள் தோள் மேல் கையை போட்டு அவள் கண்ணீரை துடைத்து விட்டவன், இப்பவும் ஒன்னும் தப்பி போல, நீ என் கூட வரேன்னு மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் இவங்களை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இல்ல பாஸ், எதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் முறைப்படி கல்யாணம் பண்ணி தான் நான் உங்க கூட வருவேன். அதுக்கு முன்னாடி வந்தா ஏற்கனவே என்னை எல்லாரும் கேவலமா பேசுற மாதிரி இன்னுமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை கேட்டு என்னால நிம்மதியா இருக்க முடியாது பாஸ். அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம் பாஸ். இனிமேலும் இப்படி அலங்காரம் பண்ணிக்கிட்டு வேற எவன் முன்னாடி என்னால நிக்க முடியாது பாஸ். அப்படி சொல்லுடி என் செல்ல பொண்டாட்டி, இந்த ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரணும்னு தாண்டி இவ்வளவு நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். எப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்னு மட்டும் வெயிட் பண்ணி பாரு பாஸ். அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு என்றதும் குழப்பமாக புருவத்தை சுருக்கி அவளை பார்த்தவன், என்ன கண்டிஷன்? நான் கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த வீட்டில தான் இருப்பேன். இங்கிருந்து கல்யாணம் முறைப்படி நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வருவேன். அதுவும் இல்லாம இந்த கல்யாணத்துக்கு என் அம்மாவோட முழு சம்மதம் வேணும். அவங்க என்ன மனசோட கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்பதான் உங்க கூட சேர்ந்து நான் வாழற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கோவத்திலையும் வருத்தத்திலையும் வேதனையாவிலையும் வயித்தெரிச்சல்லையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன்னா நிச்சயமா நம்ம ரெண்டு பேரால சந்தோஷமா இருக்கவே முடியாது. அதுக்காகத்தான் சொல்றேன், எனக்காக இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்க பாஸ் என்றதும் அவள் மேலிருந்த கையை எடுத்தவனுக்கு கோபம் பயங்கரமாக வந்தது. எந்த விஷயம் நடக்காதோ அதுதான் நீ பண்ண சொல்ற யாழினி. உங்க அம்மாவுக்கு என்ன கண்டாலே பிடிக்கிறது இல்ல. எனக்கு கட்டி வைக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அது எப்படி அவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ண முடியும்? நீங்களே யோசிங்க பாஸ். கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்களும் அம்மாவும் பேசுங்க. பேசி ஒரு முடிவு எடுத்துட்டு என்னை முறைப்படி ஊர் அறிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போங்க. அந்த நிமிஷம் நான் எதுவுமே சொல்லாம உங்க கையை புடிச்சுக்கிட்டு சந்தோஷமா வருவேன் என்று கூறியவள் பட்டென்று வேகமாக எழுந்து தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள்.
அதே நேரம் அவன் அவளது அம்மாவை முறைத்து பார்க்க அவர் முகத்தில் ஒரு நக்கலான சிரிப்பு வந்தது. அதை பார்த்தவனுக்கு அப்படி ஒரு ஆத்திரம். இந்த யாழினி எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறான்னு இப்போ வரைக்கும் புரியல என்று யோசித்துக் கொண்டிருக்க அதே நேரம் யாழினியின் அப்பாவோ அவனை பாவமாக பார்த்து கொண்டிருந்தார். அவரை பார்த்தவனுக்கு கோபம்தான் வந்தது. அவரை பார்த்து, நீங்க அவளோட அப்பா தானே, எதுக்கு இப்படி அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணுக்கு விருப்பமே இல்லாம ஒரு கல்யாண ஏற்பாடு நடக்குது, அத தடுக்க கூட முடியாம உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க தானே யாழினியை பெத்தீங்க, ஏன் உங்களால அவளுக்கு ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க முடியாதா? அவளுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயம் நடக்கிறத தடுக்க கூட முடியாம தான் உட்கார்ந்துகிட்டு இருப்பீங்களா? என்னை மன்னிச்சிடுங்க தம்பி, என்னால இந்த விஷயத்துல எதுவுமே பண்ண முடியல. நீங்க சொன்ன மாதிரி கையாலாகாத ஒரு அப்பனா தான் இருக்கிறேன். என்ன பண்றது, வேலை இல்ல, ரிட்டையர் ஆயாச்சு, வருமானமும் இல்ல. கட்டின பொண்டாட்டி கூட என் பேச்ச மதிக்காம அவ இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கா. இப்படி ஒரு நிலைமையில என்னால என்ன பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்க என்று கண் கலங்கியவரை பார்த்தவனுக்கே கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. பிறகு கமலாவை பார்த்தவன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், வரீங்களா? உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு விஷயமும் இல்லை. நீங்களா மரியாதையா வந்தா நல்லது. நானா என்னோட செக்யூரிட்டி டீமை வச்சு தர தரன்னு இழுத்துட்டு போனேன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கேவலமா நினைப்பாங்க. எப்படி வசதி? ஐயோ தம்பி, அவளை எங்க கூட்டிட்டு போறீங்க? நீங்க கவலைப்படாதீங்க சார், உங்க பொண்டாட்டிக்கு ஒன்னும் ஆகாது. எப்படி கூட்டிட்டு போறனோ அப்படியே கூட்டிட்டு வந்து கொஞ்ச நேரத்துல வீட்டுல விட்டுருவேன், ஓகேவா? அவரும் வேறு வழி இல்லாமல் அமைதியாக இருக்க அப்பொழுது கமலாவோ, இங்க பாருங்க, நீங்க கூப்பிடுற இடத்துக்குலாம் என்னால வர முடியாது, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியில போங்க என்றதும் அவன் காட்ஸ் என்று கத்தியதும் படபடவென்று நாலைந்து பேர் துப்பாக்கியுடன் அந்த வீட்டுக்குள் நுழைய அதை பார்த்த கமலாவிற்கு அல்லு விட்டது. இதுபோல் துப்பாக்கி ஏந்திய மனிதர்களை எல்லாம் அவள் சினிமாவிலும் நாடகத்திலும் தான் பார்த்திருக்கிறார். நேரடியாக பார்த்ததில் கொஞ்சம் நடுக்கம் வரவே அமைதியாக வேறு வழி இல்லாமல், சரி நான் வரேன் என்றதும் அவளை அழைத்து கொண்டு அவர்கள் வீட்டின் அருகே இருக்கும் கோவிலுக்கு அழைத்துச் சென்றான். ஆனால் காரை விட்டு கீழே மட்டும் இறங்கவில்லை. என்னை எதுக்கு இப்ப இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என்ன விஷயம் பேசணும்னு சட்டுன்னு சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்குது. என்ன வேலை? என் பொண்டாட்டிக்கு புருஷன் தேடி கொடுக்கற வேலையா? ச்சே, எதுக்கு இப்படி அசிங்கமா பேசுறீங்க? அவ என் பொண்ணு, அவளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம பேசி என்னை கடுப்பேத்தாதீங்க. இங்க பாருங்க, நான் நேரடியாவே விஷயத்துக்கு வரேன். யாழினிய எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏன் நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க? எதுக்காக என்ன வேண்டாம்னு ஒதுக்குறீங்க? அதுக்கான காரணத்தை மட்டும் சொல்லுங்க.
அதை எத்தனை தடவை தான் சொல்றது? நீங்க ஒரு பணக்காரன், உங்களை நம்பி என் பொண்ணை அனுப்பிட்டு திடீர்னு நீங்க வேண்டாம்னு அவளை தூக்கி எறிஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவ நடு தெருவுல நிப்பா. என் வீட்டுல வந்தா வாழா வெட்டியா உட்கார்றதுக்காக திரும்ப அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சா கூட எவனும் சீண்ட மாட்டான். அதனாலதான் அவளுக்கு சட்டுப்புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். தேவையில்லாம வந்து எங்க வாழ்க்கையில குறுக்கிடாதீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பத்தி என்ன தெரியும்? எனக்கு இருக்கிற வசதிக்கு எனக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு அத்தனை பேர் வருவாங்க. ஆனாலும் எனக்கு யாழினியை மட்டும்தான் பிடிச்சிருக்குது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் திரும்ப திரும்ப அவளை நான் தேடி வரேன். அது மட்டும் இல்லாம அவளுக்கு நீங்க முக்கியமா இருக்கிறதுனால தான் இவ்வளவு நேரம் உங்க முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நீங்க எல்லாம் என் கண்ணு முன்னாடி நிக்கிறதுக்கு கூட தகுதியான ஆளே கிடையாது. அதான் தெரியுதுல்ல எங்க ஸ்டேட்டஸ் இவ்வளவுதான். அப்புறம் எதுக்கு எங்களை புடிச்சு இப்படி உலுக்கி எடுக்கிறீங்க? பேசாட்டிக்கு விட்டுருங்க, நாங்க நிம்மதியாவது இருந்து தொலைக்கிறோம். அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. இத்தனை நாள் எப்படியோ, ஆனா யாழினி இப்போ என் வாழ்க்கைக்குள்ள முழுசா நுழைஞ்சிட்டா. இனி ஒரு நிமிஷம் கூட அவளை என்னால விளக்க முடியாது. எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். அதுக்கு நீங்க ஏதாவது கண்டிஷன் போடுங்க. அது ஓகேவா இருந்துச்சுன்னா அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்றதும் அவளுடைய திருட்டு மொழி அவனுக்கு நன்றாகவே தெரிந்தது. அதற்குள் அவன் மூளைக்குள் பலவிதமான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் யோசிக்கட்டும் என்று அமைதியாக செல்போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்தவன் அவர் நீண்ட நேரமாக யோசிப்பதால் கடுப்பாகிவிட்டு, இங்க பாருங்க, என்னோட டைம் ரொம்ப வேல்யூவானது. உங்களை மாதிரி வெட்டியா இருக்கிறவங்க கிட்ட உட்காந்து இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கனே, நேரம் நான் ஏதாவது பிசினஸ பார்த்தேன்னா அதுல எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆவது கிடைக்கும். உங்களை மாதிரி ஆள்கிட்ட பேசி பேசி என் டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரு முடிவை சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டே இருங்க. சரி, நீங்க ஆசைப்படுற மாதிரி யாழினி உங்களுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா அதுக்கு நான் சொல்றத நீங்க செய்யணும் என்றதும் அவன் உதட்டோரம் ஒரு புன்னகை வந்தது. மெதுவாக தன் கண்ணாடியை கழட்டியவன், இன்ட்ரெஸ்டிங், இப்பதான் ஏன் வழிக்கு வந்திருக்கீங்க, சொல்லுங்க என்ன விஷயம்? என் பேர்ல ஒரு சின்ன சொத்துக்கள் எல்லாம் எழுதி வைக்கணும். அது ஏன் உங்க பேர்ல எழுதணும், யாழினி பேர்லயே எழுதிட்டு போறேன் என்றதும் கமலாவுக்கு தூக்கி வாரி போட்டது. அதெல்லாம் யாழினி பேர்ல எழுதுனா சரி வராது. நாளைக்கு நீங்க அவளை மிரட்டி கையெழுத்து போட சொன்னீங்கன்னா அவளும் அதை போட்டு கொடுத்துட்டு வா, அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா யார் அவஸ்தைப்படுறது? அதனாலதான் என் பேர்ல தான் எல்லாமே இருக்கணும். நீங்க இதை பண்றதுக்கு ஓகே அப்படின்னா சொன்னா மட்டும்தான் மேற்கொண்டு இந்த கல்யாண விஷயத்தை பத்தி பேசலாம் என்று கூற சிறிது நேரம் யோசித்தவன், இங்க பாருங்க, எனக்கு யாழினியை விட இந்த காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் முக்கியம் கிடையாது. என்கிட்ட பத்து தலைமுறைக்கு மேலேயே உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து கிடக்கு. சோ உங்களுக்கு ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் தானே வேணும், நான் அதை எழுதி கொடுத்துட்றேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதை நான் யாருக்கோ கொடுக்கலையே, என் பொண்டாட்டியோட குடும்பத்துக்கு தான் கொடுக்கறேன். அதை நினைச்சு எனக்கு ஒரு துளி வருத்தமும் இல்லை. அப்படின்னா எனக்கும் இந்த டீல் ஓகே. இதுக்கு மேல நீங்க தாராளமா யாழினிய கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன் இப்பவே கூட கூட்டிட்டு கூட போயிடுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே என் கைக்கு வந்திருக்கணும். ஓகே, நான் அதுக்குண்டான ப்ரொசீஜர் எல்லாம் என்னோட வக்கீல் கிட்ட சொல்லி பார்க்க சொல்றேன். பட் நீங்க இவ்ளோ பேசி ஒரு கண்டிஷன் போட்டதுக்கு அப்புறம் நான் எதுவும் பேசாம இருந்தா தப்பாயிடும் இல்லையா? எனக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன? இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே அந்த ப்ராப்பர்ட்டிஸ் மொத்தமும் உங்க கைக்கு வந்துடும். அது எப்படி நான் உங்களை நம்புறது? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களை அப்படியே நட்டாத்துல விட்டுற மாட்டீங்கன்றதுக்கு என்ன நிச்சயம்? கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல. சரி, இப்போதைக்கு உங்களுக்கு கொடுக்கற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே முகூர்த்தத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்க கையில நான் ஒப்படைச்சிருவேன். ஓகே தானே? Double okay. எதா இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி தாலி கட்டுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி என் கைக்கு வந்திருக்கணும். அப்படி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்த மாட்டேன். அதுக்கப்புறம் நீங்களே நினைச்சாலும் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த அர்ஜுன் சொல்லிட்டானா அது கண்டிப்பா நடத்துவான் என்றவன் அவரை பார்த்து, சரி இறங்குங்க. எதுக்கு? நான் கிளம்பணும், எனக்கு வேலை இருக்கு. நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க, திரும்ப இங்கிருந்து என்னை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு போங்க. இங்கிருந்து என்ன நடந்து போக சொல்றீங்களா என்றதும் அவளை ஒரு அற்பமான புழுவை போல பார்த்தவன் டிரைவரிடம் சொல்லி வண்டியை எடுக்கச் சொல்லி கூறினான். பிறகு அவர்கள் வீட்டு வாசலில் சென்று வண்டியை நிறுத்தியவன் அவர் இறங்குவதற்கு முன்பு ஒரு நிமிஷம் என்றதும், இப்ப என்ன? இந்த கல்யாணம் யாழினி ஆசைப்படுற மாதிரி நடக்கணும். எந்த ஒரு விஷயமும் தடை இல்லாம யாழினிக்கு கிடைக்கணும். கல்யாணத்துக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க தான் பண்ணணும். ஏன்னா இது எதுவுமே எனக்கு தெரியாது. சோ அவ ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயமுமே நடக்கணும். புரியுதா? சரி, நான் நல்ல நாள் பார்த்து முடிவு பண்ணிட்டு சொல்றேன். ம் ஓகே என்றவன் அவர் இறங்கியதும் அவனும் வண்டியிலிருந்து இறங்கி அவருடன் பின்னாலேயே வீட்டிற்குள் நுழைய அவனை பார்த்து முறைத்தவாறு, எங்க வீட்டுக்குள்ள வரீங்க? ஹலோ, அதான் நீங்க கேட்டதை செய்யறதுக்கு நான் ஓகே சொல்லிட்டேன்ல. இனிமே நான் எப்ப வேணாலும் என் பொண்டாட்டியை பாக்குறதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வருவேன். எனக்கு அந்த உரிமை இருக்குது. இன்னொரு வாட்டி இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அவகிட்ட பேசக்கூடாது, பார்க்க கூடாதுன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைச்சிரும், நான் கேட்டது எனக்கு கிடைக்கணும் என்று கூறியவன் வேகமாக உள்ளே நுழைந்து யாழினி அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று அந்த கதவை உள்பக்கமாக பூட்டிவிட்டான். பட்டென்று நிமிர்ந்தை பார்த்த யாழினி அங்கே அர்ஜுன் நின்று கொண்டிருப்பதை பார்த்தவள் வேகமாக ஓடிச் சென்று அவன் மார்பில் சாய்ந்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அவளுடைய அந்த அணைப்பே அவனை எவ்வளவு தூரம் அவள் பிரிந்து வேதனைப்பட்டு இருக்கிறாள் என்பது நன்றாக புரிந்தது. மெதுவாக அவள் தலையை தடவிவிட்டு இறுக்கமாக அணைத்தபடியே இருந்தவன், யாழினி, இன்னைக்கு தான் நீ அழுவுறது கடைசியா இருக்கணும். இனி உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வரக்கூடாது. இல்ல பாஸ், எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. இன்னைக்கு நீங்க இந்த மாப்பிள்ளைய துரத்து விட்டுட்டீங்க. இதே மாதிரி திரும்ப திரும்ப அம்மா கூட்டிட்டு தான் வருவாங்க. இப்ப நான் என்ன பண்றது? நீ கவலைப்படாதடி, உங்க அம்மா கிட்ட நான் தெளிவா பேசிட்டேன். அவங்களும் நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. என்ன நிஜமாவா? என்ன பாஸ் சொல்றீங்க? என்னால நம்பவே முடியலையே. நான் தான் சொன்னேனடி, கண்டிப்பா நான் பேசி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குவேன்னு. எனக்கு முன்னாடியே நீ பர்மிஷன் கொடுத்திருந்தினா எல்லாம் எப்பவோ ஸ்மூத்தா முடிஞ்சிருக்கும். தேவையில்லாம நீ தான் இதை இத்தனை நாள் இழுத்துட்டு வந்து நீயும் கஷ்டப்பட்டு என்னையும் கஷ்டப்படுத்திட்ட. மன்னிச்சிருங்க பாஸ். ஆனா அம்மாவை எப்படி ஒத்துக்க வச்சீங்க? ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லித்தான் புரிய வைக்கணும். இப்பவும் அவங்க முழு மனசா கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அரை மனசாதான் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒத்துக்கிட்ட வரைக்கும் எனக்கு சந்தோஷம். மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த வீட்ல மேரேஜ் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே எல்லாருக்கும் எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் நமக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் நான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன். சோ இனிமே நீ அழக்கூடாது, சரியா என்று அவள் கண்ணீரை துடைத்து விட்டு அவள் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்தவன், யாழினி, நீ அழுகிறத பாக்குற அளவுக்கு என் மனசுல தெம்பு இல்லடி. ஆனா எனக்கு வேற வழி தெரியல பாஸ். எனக்கு இப்போதைக்கு இந்த அழுகை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஆறுதல் இல்ல, உங்களையும் பார்க்க முடியாம உங்களுடைய இந்த அணைப்பையும் மிஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு உயிர் இல்லாத சடம் போலதான் இந்த ரூம்குள்ள அடைஞ்சு கிடக்கேன். இன்னொரு வாட்டி இப்படி பேசாதடி, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா என்றான். திடீரென்று அந்த கதவை தட்டும் சத்தம் கேட்டதும், ஐயோ பாஸ், எதுக்கு இப்ப கதவை லாக் பண்ணீங்க? பாருங்க அம்மா கதவு தட்டுறாங்க என்று கூறிவிட்டு அவனிடமிருந்து பிரிய பார்க்க அவனுடைய இறுக்கமான அணைப்பிலிருந்து அவளால் ஒரு இன்ச் கூட நகர முடியவில்லை. என்ன பாஸ் பண்றீங்க, விடுங்க என்று நெளித்து கொண்டே இருக்க, ஏய், எவ்வளவு பெரிய வேலையெல்லாம் பார்த்து உன்னை பாக்கறதுக்காக இந்த ரூம்குள்ள வந்திருக்கேன். மரியாதையா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கினதுக்கு எனக்கு ஏதாச்சும் கிஃப்ட கொடுத்துட்டு போ. என்ன கிஃப்ட் பாஸ் கொடுக்க சொல்றீங்க என்று அவள் கேட்கும் பொழுது, உன்கிட்ட இருக்கிறது தான் கேட்க போறேன், இல்லாததையா கேட்க போறேன் என்றவனின் கண்கள் அவளது செவிதழை வருடி கொண்டிருப்பதை பார்த்தவளுக்கு வெட்கத்தில் முகமெல்லாம் குப்பென்று சிவந்து விட்டது.